Welcome to Tiny Thinker T V.
காட்டுக்கே ராஜாவான சிங்கம் தன்னோட உணவை எப்படி வேட்டையாடி சாப்பிடுதுன்னு, அங்க உள்ள மிருகங்கள் தன்னை எப்படி அறிவாளித்தனமா பாதுகாத்துக்கிறாங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வலிமையான சிங்கம் தன்னோட உணவுக்காக அங்க உள்ள மிருகங்களை வேட்டையாடி உண்பதுதான் அதோட வேலை. பசியே இல்லாட்டாலும் அங்க உள்ள மிருகங்களை வேட்டையாடிக்கிட்டு இருந்தது. அங்க உணவு தேடி ஒரு கழுதை ஒண்ணு வந்தது. அந்த கழுதை சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிச்சு. அந்த சிங்கமும் நல்ல வேளை இன்னைக்கு நமக்கான உணவு வந்துருச்சு அப்படின்னு அந்த கழுதையை வேட்டையாடி உண்டது. இதில் தெரிஞ்ச விலங்குகள் எல்லாரும் ஒண்ணு கூடுனாங்க. அடடா, தினமும் எத்தனை பேரை கொல்றது, நம்மளே அதுக்கு ஒரு வழி சொல்லலாமே அப்படின்னு மான் சொன்னுச்சு. அதுக்கு வரி குதிரை சொல்லுச்சு, அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வீதம் நம்மளே அதுக்கு உணவாக்கிடுவோம், அப்பனா அது யாரையும் வேட்டையாடுதுன்னு சொன்னுச்சு. அதை நம்ம ராஜா கிட்ட போய் சொல்லலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க ராஜா கிட்ட போனாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான உணவை நீங்க வேட்டையாடி சாப்பிட வேண்டாம், உங்களுக்கான உணவை ஒவ்வொரு நாளும் நாங்க உங்க குகைக்கு அனுப்பி வைக்கிறோம், இனிமேல் நீங்க வேற யாரையும் வேட்டையாட தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே சிங்கம், அப்பாடா, அப்போ நம்ம இனிமேல் யாரையும் வேட்டையாட தேவையில்லை, நம்மளை தேடியே உணவு வந்துடும் அப்படின்னு சிங்கமும் பிளான் பண்ணது. அவங்க சொன்ன மாதிரியே முத நாள் மான் வந்தது. அந்த மானை சிங்கம் வேட்டையாடியும் உண்டது. காட்டுல உள்ள விலங்குகள் எல்லாம் இன்னைக்கு முயல் அனுப்புனாங்க. முயலுக்கு நம்ம போய் எதுக்கு சிங்கத்துக்கிட்ட இருந்து சிக்கணும், அதுக்கு ஏதாவது யோசனை பண்ணி நம்ம அதுகிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு ஒரு முடிவெடுத்தது. அது வர ரொம்ப தாமதமாக்குச்சு. அந்த சமயம் சிங்கத்துக்கு கோபம் வந்துருச்சு. அடே முயலே, எதுக்கு இவ்வளவு தாமதம், நான் பசியால வாடுறேன் உனக்கு தெரியாதா அப்படின்னு சிங்கம் கர்ஜித்தது. அப்ப முயல் சொல்லுச்சு, ராஜா, வர்ற வழியில ஒரு சிங்கம் நான் தான் இந்த காட்டுக்கே ராஜான்னு என்னை வழிமறிச்சது, அதுகிட்ட இருந்து நான் இங்க வர்றதுக்கு இவ்வளவு தாமதமாயிருச்சு அப்படின்னு சொன்னது. என்னது, இன்னொரு சிங்கமா? இந்த காட்டோட ராஜா நான் மட்டும்தான், அந்த சிங்கத்தை காட்டு அப்படின்னு சொன்னது. அந்த முயல் சிங்கத்தை ஒரு கிணத்தடிக்கு கூட்டு போச்சு. ராஜா, இங்கதான் அந்த சிங்கம் இருக்கு, இந்த கிணத்துக்குள்ள அப்படின்னு சொன்னது. உடனே சிங்கமும் தாவி அந்த கிணத்துக்குள்ள பார்த்தது. உள்ள எட்டி பார்த்ததும் அதுல தெரிஞ்சது அந்த சிங்கத்தோட பிரதிபலிப்பு. ஆனா அதுக்கு தெரியாது தன்னோட பிரதிபலிப்புன்னு. இன்னொரு சிங்கம் இருக்குங்கிற கோபத்துல அது தானும் கர்ஜித்தது. அது கர்ஜித்ததும் அதோட பிரதிபலிப்பும் கர்ஜித்தது. ஆத்திரமடைந்த சிங்கம் தண்ணிக்குள்ள விழுந்தது, இறந்தும் போயிருச்சு. இதை அறிஞ்ச காட்டுல உள்ள விலங்குகள் எல்லாம் அதை சந்தோஷமா கொண்டாடினாங்க. முயலோட புத்திசாலித்தனத்தை பாராட்டினாங்க. அந்த நாள்ல இருந்து விலங்குகள் எல்லாரும் சுதந்திரமாவும் சந்தோஷமாவும் வாழ்ந்தாங்க. எப்பவுமே ஒருத்தன் வலிமையோட இருக்கிறது பெருசு இல்ல, புத்திசாலித்தனமா இருக்கணும். அறிவோட இருந்தா பெரிய பிரச்சனையை கூட ஈஸியா தீர்க்கலாம்.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.